ஆதியாகமம் அதிகாரம் எட்டு தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்திருளினார் தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார் அப்பொழுது ஜலம் அமர்ந்தது ஆழத்தின் ஊற்று கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன வானத்து மழையும் நின்று போயிற்று ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது நூற்றி ஐம்பது நாளுக்கு பின்பு ஜலம் படிந்தது ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று பத்தாம் மாதம் மட்டும் வடிந்து கொண்டே வந்தது பத்தாம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன நாற்பது நாள் சென்றபின் நோவா தன் பேலையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான் அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் பற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாயிருந்தது பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை வெளியே விட்டான் பூமியின் ஜலம் இருந்தபடியால் அந்த தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பார இடம் காணாமல் திரும்பி பேலையிலே அவனிடத்தில் வந்தது அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேளைக்குள் சேர்த்து கொண்டான் பின்னும் ஏழு நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேலையிலிருந்து வெளியே விட்டான் அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது இதோ அது கொத்திக் கொண்டு வந்த ஒரு ஒளிவு மரத்தின் இலை நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து என்று அறிந்தான் பின்னும் ஏழு நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான் அது அவனிடத்திற்கு திரும்ப வரவில்லை அவனுக்கு அறுநூற்று ஒரு வயதாகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று நோவா பேளையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான் பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி நீயும் உன்னோட கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேலையை விட்டு புறப்படுங்கள் உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஐந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடே வெளியே வரவிடு அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் வழுகிப் பெருகக்கடவது என்றார் அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள் பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான் சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார் அப்பொழுது கர்த்தர் இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை பூமியிலுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் காலமும் மாரிக் காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்